Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிம்பிளான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே இட்லி தோசைன்னு செய்யாத இந்த மாதிரி வித்தியாசமாகவும் செஞ்சு பாருங்கள். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து எதுவுமே தேவைப்படாதுங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் இதை சேர்த்துட்டு வந்து நல்லா கலந்து விட்டுங்க. இந்த உப்பு மஞ்சள் தூள் மாவோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்து நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி லூஸாக பிசையக்கூடாது, பூரி மாவு மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிசைந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம சேலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம பூரி மாவு மாதிரி பிசைந்து எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா டைட்டாக பிசைந்து இருக்கும். இப்போ இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மாவு அப்போ தான் வந்து காஞ்சி போகாத நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைந்து இருக்கும் பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இது ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ அதிலே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ பெரிய சைஸ் வெங்காயமாக மூணு எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்ததும் வந்து இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன், நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நிறைய வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இதுலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, இப்போ இதோடு வந்து அரை ஸ்பூன் சாட் மசாலா, ஒரு சின்ன லெமனாக எடுத்து பாதி லெமன் புழிஞ்சு விட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இது கூடவே வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கடலை மாவு சேர்க்கறதுனால இந்த மசாலா வந்து தனித்தனியாக வந்து உதிர்ந்து போகாது, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க, இந்த பச்சை வாசனை போகிற மாதிரி. இப்போ வந்து நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டஃபிங் வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். இப்போ மாவு வந்து பதினஞ்சு நிமிஷமாக நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவு வந்து நம்ம ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இந்த மாவை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டிட்டு நம்ம பூரிக்கு எந்த சைஸ் எடுப்போமோ அந்த சைஸ் எடுத்து நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ ரொம்ப பெருசாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் தேய்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்தால் போதும் பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சிடலாம். இப்போ இதை வச்சுட்டு நான் வீடியோவில் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி பண்ணி எடுத்துங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. இப்போ உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டா இது ரொம்பவே சிம்பிளாக மடிச்சிடலாம் பாருங்கள். நான் வீடியோவில் எப்படி பண்ணனோ அதே மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த எக்ஸஸ் மாவு எடுத்துடலாம், இல்லைன்னா அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ அப்படியே வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவுமே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் சூடாக இருந்தால் நம்ம ரெடி பண்ணி வச்சது இதோட சேர்த்துடலாம். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டுங்க. நீங்கள் மீடியமாக வச்சாதான் வந்து மேலே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும். இது வந்து பொறுமையாக வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் திருப்பி விட்டு எடுங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துச்சு. இது எடுத்துடலாம். இப்போ நான் இதே மாதிரி வந்து நான் எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எண்ணெயே இழுக்கல பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே இருக்குது. ஏன்னா வந்து நம்ம பூரி மாவு பதத்துக்கு மாவு வந்து நல்லா டைட்டாக பிசைந்தோம், அதனால் எண்ணெயே இழுக்கல பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஆயிலில் சேர்க்கறதுக்குலாம் எப்பவுமே மாவு நல்லா டைட்டாக பிசைந்துங்க. இப்போ நான் செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்துட்டேன். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். இது உள்ள ஸ்டஃபிங்கோடு சாப்பிட சொல்ல ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.